Friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சத்தான சுவையான சூப்பரான இட்லி பொடி தாங்க பார்க்க போகிறோம். நல்லா குழந்தைகளுக்கு இந்த இட்லி பொடி செஞ்சு கொடுத்தா நல்ல சத்தான இட்லி பொடி. இது எப்படி ஈஸியான செய்முறையில் செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் ஒரு 1/4 கிலோ வந்து பாசிப்பயிறு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 1/4 கிலோ அளவு பாசிப்பயிறு எடுத்து வறுத்து எடுத்துக்குவோம். 2 டீஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க. இதை நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். ட்ரையாக வந்து நம்ம வந்து இதை வந்து வறுத்து எடுத்துக்குவோம். கலர் நம்மளுக்கு வந்து சேஞ்சஸ் ஆகணும். இந்த பாசி பயிரோட கலரு கருகாமல் எல்லாத்தையுமே நம்ம வறுக்கணும். பாருங்கள், இந்த இது மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். இதே மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டு நம்ம கலர் நல்லா சேஞ்சஸ் ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்ல நம்ம பாசி பயிரில் பொதுவாக எண்ணற்ற மருத்துவ பயன்களும் இருக்குது. நல்லா புரோட்டீன் சத்தும் நிறைந்தது. பாருங்கள் எப்படி கலர் சேஞ்சஸ் ஆகிருக்குன்னு. இதை இப்போ கொட்டிக்குவோம் நம்ம. இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் நல்ல ஒரு மணம் மணக்கும் நம்மளுக்கு. அதுதான் கரெக்டான பக்குவம். அடுத்தது ஒரு 200 கிராம் அளவு உளுந்தம்பருப்பு எடுத்துக்குவோம். ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த நம்ம ஆயில் நம்ம ஊற்றுனோம்னா நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கிடக்கும் இந்த இட்லி பொடிக்கு. அதனால தான் இந்த ஆயில் ஊற்றுறது. அந்த உளுந்தையும் வறுத்து போட்டாச்சு. உளுந்து வறுத்து போட்டாச்சு. நான் வந்து முத நாளே வந்து ஒரு பிடிச்ச முருங்கைக்கீரை வந்து பிடுங்கி நல்லா கழுவிட்டு அதை வந்து உருவி காட்டன் துணியில் காய வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், முத நாளில் உருவின கீரை இது. இதை வந்து ட்ரை ஆகிற முச்சுக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்குவோம். நல்லா பொறு பொறுன்னு வரும் நம்ம வறுக்கிறதுல. இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த முருங்கைக்கீரையும் பாருங்கள், நல்லாவே நம்மளுக்கு வந்து வறுத்து வந்துருச்சு. நல்லா அப்படி நம்ம நுணுக்குனாவே நுணுங்குப்படும் நல்லாவே இந்த முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் நல்லா இரும்பு சத்து இருக்குது. குழந்தையெல்லாம் விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா நம்ம குழந்தைகளுக்கு நல்ல ஒரு சத்தானது கூட, இரும்பு சத்து நல்லா கிடைக்கும். அடுத்தது கருவேப்பிலை. இதுலேயும் நம்ம கருவேப்பிலையிலையும் எண்ணற்ற மருத்துவ பயன்களும் இருக்குது. கண்ணுக்கு ரொம்ப நல்லது.
முடியும் கொட்டாது பசங்களுக்கு, நல்ல ஒரு ஹெல்த்தான இது. அது மாதிரி கருவேப்பிலையிலையும் எண்ணற்ற மருத்துவ பயன்கள் இருக்குது. இந்த தூள் வந்து ரொம்ப நல்ல ஒரு மருத்துவ பயன்கள் நிறைந்தது இந்த இட்லி தூள். இது மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கும் அரைச்சி கொடுங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவும் நம்ம வந்து பூண்டு சேர்த்துக்குவோம். இது நல்லா மணம் கொடுக்கும் நமக்கு இந்த இட்லி பொடிக்கு. இது நம்ம சாதத்துலேயும் இந்த தூளை போட்டு நம்ம பிணைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராகவே இருக்கும். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க மிளகாய் வறுக்கிறதுக்கு. ரொம்ப காரல் வராமல் இருக்கும் இந்த 2 டீஸ்பூன் ஆயில் நம்ம ஊற்றுனோம்னா. இல்லைன்னா ரொம்ப காரம் வெறும் மிளகாயை நம்ம வறுத்தோம்னா. அதனால் 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. இதையும் நம்ம கருகாமல் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்குவோம். இதை எல்லாத்தையுமே நல்லா குளிர ஆற வச்சுக்கோங்க. இந்த மிளகாயோட காம்பு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே நல்லா ஆறினோன்னே நம்ம வந்து மிக்சி ஜார் எடுத்துக்குவோம். பாருங்கள் எப்படி எல்லாமே நான் வறுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜார் எடுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம மிக்சி ஜாரில் எவ்வளோ நம்ம மிக்சி அரைக்குதோ அந்த அளவுக்கு போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து அரைக்க வேண்டியது தான். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பாருங்கள், இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் அரைச்சி எடுக்கிறேன். அரைச்சி எடுத்துட்டேன். ஒரு பேட்ச் அரைச்சி எடுத்தாச்சு. இது கொஞ்சம் பச்சை கலராக தான் இருக்கும். நம்ம பாசிப்பயிறு, இந்த முருங்கைக்கீரை, கருவேப்பிலலாம் போகிறனால இந்த இட்லி தூள் கொஞ்சம் பச்சை கலராக தான் இருக்கும் நம்மளுக்கு. ஆனால் வந்து நல்ல ஒரு சத்தான இட்லி தூள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுக்கும் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும். அவ்வளோ ஒரு சூப்பராகவே இருக்கும் இந்த இட்லி தூள். நம்ம சாதத்தோடு இதை வந்து பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும் நமக்கு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. 2 பேஜ் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம இன்னொன்று போட்டு நம்ம தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துக்குவோம். இதையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். இதையும் அரைச்சி எடுத்துக்குவோம். எல்லாமே நான் அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். நம்ம அடுத்தது வந்து நம்ம பெருங்காய பவுடர் சேர்த்துக்குவோம். இது வந்து இன்னும் நம்மளுக்கு வந்து மணம் கிடைக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காய பவுடர் சேர்த்தோம்னா இட்லி பொடிக்கு நல்ல ஒரு மணம் கொடுக்கும். எல்லாத்தையுமே இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். பாருங்கள், எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் இப்போ வந்து இதை வந்து ஒரு ஜாரில் போட்டு வச்சாச்சு. இது எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம பசங்க ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு சட்னி அரைக்க லேட் ஆயிடுச்சுன்னா நம்ம சீக்கிரமாக லவக்குன்னு எடுத்து நம்ம போட்டு கொஞ்சம் ஆயில் விட்டு நம்ம கொடுத்தோம்னா நம்ம சாப்பிட்ருவாங்க. நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டும் இதில் கிடைக்கும். சத்தானதும் கூட. நம்மளுக்கு வந்து சட்னியோட இதில் அதிக சத்து இருக்குது நம்மளுக்கு இதில்.
பாருங்கள், இப்போ வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து தோசை தான். தோசைக்கு தான் இந்த இட்லி பொடியை நான் நுணுக்குனேன். சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுவோன்ட்டு தான் இன்றைக்கி வந்து இந்த இட்லி பொடியை நான் ஷேர் பண்ணுறேன். இல்லை, நம்ம எப்போவும் துவரம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்து தான் நம்ம வந்து இட்லி தூளை நுணுக்குவோம். கொஞ்சம் இது வித்தியாசமான முறையில் வந்து இது நம்ம வந்து கருவேப்பிலை, முருங்கைக்கீரை, பாசிப்பயிறு வச்சு ஒரு வித்தியாசமான சுவையில் வித்தியாசமான முறையில் ஒரு சத்தான இட்லி பொடி இது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. மறக்காமல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. மறக்காமல் STM vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye friends.